ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வரக்கூடிய செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியான ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உருவாகக்கூடிய அற்புதமான அமாவாசையை பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகளானது கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது, எந்தெந்த கிரகநிலைகள் எந்த இடத்துல இருந்து உங்களுக்கு பலன்களை வந்து கொடுக்க இருக்காங்க, மேலும் நீங்கள் எந்த தெய்வத்தை இந்த காலகட்டங்களை வழிபாடுகள் செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், இது மாதிரியான பல சுவாரஸ்யமான தகவல்களானது இந்த பதிவில் அடங்கியிருக்கிறதுனால ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய அற்புதமான அமாவாசையானது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வர இருக்கு. அதாவது ஒரு வருடத்தில் பன்னிரெண்டு அமாவாசைகள் வந்தாலுமே கூட எந்த அமாவாசைகளில் நீங்கள் பித்ருக்களை வழிபாடுகள் செய்யாமல் இருந்தாலுமே வரக்கூடிய அமாவாசையில் கண்டிப்பாக வழிபாடுகள் செய்யணும். அதனால தான் இதை சர்வ பித்ரு அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசை. இந்த அமாவாசை ஆரம்பமாகக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை ஒரு மணி மூன்று நிமிடத்திற்கு ஆரம்பமாகி செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரைக்குமே திதியானது இருக்குங்க. ஸோ பித்ருக்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகம்னா சூரியன் தான். சூரியனை தான் ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சூரியனுக்கு உரிய சிறப்பான நாளான ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த அமாவாசை வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு. இதோட இன்னொரு கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, அன்னைக்கு காலையில் பத்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்துல இருந்தே சூரிய பகவானுக்கு உரிய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய உத்திரம் நட்சத்திரமானது இருக்க போகுது. இதெல்லாம் தான் இந்த நாளில் இருக்கக்கூடிய சிறப்பான ஒரு விஷயம். ஸோ உங்களுடைய முன்னோர்களை நினைத்து, பித்ருக்களை நினைத்து, சூரியனை சாட்சியாக வைத்து நீங்கள் இப்போது தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னா அது நேரடியாக அவங்கள வந்து சென்றடையும். ஸோ அதனால் அவங்க வந்து மனம் மகிழ்ந்து உங்களுக்கு நிறைய ஆசைகளை வந்து கொடுப்பாங்க. இந்த நாளில் தர்ப்பணம் கொடுக்கறதுக்குரிய நல்ல நேரம் என்னென்னா காலையில் ஆறு மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளே தர்ப்பணம் கொடுத்துடுங்க. அப்படி முடியலைன்னா பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளே கொடுத்துடணும். ஸோ அதிகபட்சம் சூரியனுடைய உச்சி பொழுதுக்குள்ளே தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. இந்த நா நேரங்களை எல்லாம் நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு மணி முப்பத்தஞ்சு நிமிடத்திற்கு பிறகு நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு பகல் பன்னிரெண்டு மணிக்குள்ளேயே நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு பாருங்கள். அதுதான் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. மேலும் இந்த நாளில் நீங்கள் கொடுக்கக்கூடிய தான தர்மங்களானது உங்களுக்கு நிறைய பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா எந்த அமாவாசைகளில் நீங்கள் வழிபாடுகள் எடுக்காமல் இருந்தாலுமே கூட பரவாயில்லை, இந்த அமாவாசையில் நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். இந்த ஒரே ஒரு அமாவாசையில் மட்டும் வழிபாடு செய்தாலே போதும். சொல்லப்போனால் இந்த அமாவாசை நாளை நீங்கள் இந்த தூரம் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா மீண்டும் இதற்காக நீங்கள் ஒரு வருடம் வந்து காத்திருக்கிற மாதிரி இருக்கும். அபூர்வமான ஒரு அமாவாசை தான். ஏன்னா இந்த அமாவாசையில் தான் சூரிய கிரகணமும் இருக்குது. ஆண்டினுடைய கடைசி சூரிய கிரகணமும் நிகழப்போகுது. ஸோ பார்த்தீங்கன்னா பல அரிய வகை நிகழ்வுகள், கிரக சேர்க்கைகளானது ஏற்பட இருக்குது. அதனுடைய அடிப்படையில் கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் நான்காவதாக இருக்கக்கூடிய கடகம் ராசி நேயர்களுக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா இந்த சூரிய கிரகணமானது ஏற்படக்கூடிய நாள், அமாவாசையானது ஏற்படக்கூடிய நாள்ல இருந்து கிரக மாற்றங்களானது உருவாக ஆரம்பிக்குது. சொல்லப்போனால் அஷ்டமத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இணைந்து வந்து இருக்க போகிறாங்க. அதனால் உங்களுக்கு வரவை காட்டிலும் செலவு அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். சொல்லப்போனால் உங்களுடைய வாழ்க்கையினுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் எதையுமே வந்து உங்களால் கரெக்டாக வந்து செய்ய முடியாது. கரெக்டாக திட்டமிட்டீங்க அப்படின்னா கூட வந்து அதை உங்களால் செய்ய முடியாது. மேலும் இந்த டைமில் கடகராசி நேயர்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நெகட்டிவாக தான் வந்து இருக்குது. இந்த நெகட்டிவான விஷயங்களை எல்லாம் சரி செய்து உங்களுக்குரிய நேர்மறையாக மாற்றுவதற்கு என்ன விஷயங்கள் செய்யணும், என்ன வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து இருக்குது. அதனால் வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். பொதுவாக இந்த காலகட்டங்களில் கடகராசி நேயர்களுக்கு பார்த்திங்கன்னா நண்பர்கள் கூட பகைவர்களாக வந்து மாற்றம் பெறுவாங்க. ஏ ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய நல்ல சந்தர்ப்பமானது கை நழுவி போகும். சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் நிறைய பாதிப்புகளானது இருக்கும். நீங்கள் என்ன தான் தெய்வ வழிபாடுகள் செய்கிறதா இருந்தாலுமே கூட அதை காட்டிலும் உங்களுடைய தசாபுத்திக்கு ஏற்ப என்ன வழிபாடுகள் செய்யணுமோ அது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. அதுக்கு உங்களுடைய தசாபுத்தி என்ன அப்படின்றத தெரியணும். அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் ஒரு முறை பார்க்குறது ரொம்ப நல்லது. சொல்லப்போனால் இந்த அமாவாசை பார்த்திங்கன்னா ஒரு அபூர்வமான அமாவாசை தான். ஸோ நிறைய கிரகங்களுடைய சேர்க்கைகள் அரிய வகை மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்க்குறது நல்லது. ஒருவேளை நீங்கள் அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான முழுமையான பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இந்த அமாவாசைக்கு அப்புறமாவே கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு புதன் வந்து போக போகிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூணு பன்னெண்டு இந்த இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த காலகட்டங்களில் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. ஸோ ஆரோக்கிய ரீதியாகவும் ஆடம்பரத்திற்காகவும் நீங்கள் செலவழிக்கக்கூடிய சூழ்நிலைகளானது இப்போ இருக்க போகுது. விரயங்கள் கண்டிப்பாக இருக்க தான் செய்யுங்க. இந்த விரயங்கள் எல்லாமே வந்து மாறுவதற்கு நீங்கள் இறை வழிபாடுகள் தான் செய்யணும். என்ன செய்யணும் அப்படின்றத பொறுமையாக பார்க்கலாம். இப்போ வீடு மாறணும், இடமாற்றம் வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதற்குரிய அமைப்புகள்லாம் இருக்குது. இது வரைக்கும் நான் வாடகை வீட்டில் தான் இருந்துட்டு இருக்கேன், எனக்கு எப்போ தான் சொந்த வீடு வந்து அமையும் அப்படின்னா இந்த டைமில் சொந்த வீடு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது, யோகம் இருக்குது. அதுக்காக நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய பித்ருக்களை தான் வழிபாடுகள் செய்யணும். ஸோ அமாவாசையை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய புதிய முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கணும், பூர்வீக சொத்துக்கள் வந்து உங்களுக்கு கைக்கு வரணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்கள் கைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே உங்களுடைய பித்ருக்களை நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. வருமானம் திருப்தியாக வந்து கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. எந்த ஒரு நாளில் எந்த ஒரு அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடிய தர்ப்பண முறைகளானது உங்களுடைய பித்ருக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவங்களுடைய ஆசிகள் முழுமையாக கிடைக்குதோ அப்போ உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் சரியாக போகும். ஸோ காரண காரியங்கள் இல்லாமல் எதுவுமே வந்து நடக்கிறதே கிடையாது. கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பாருங்கள். பித்ருதோஷம் ஒரு வேளை இருக்கலாம். அப்படிலாம் இருந்ததுன்னா அதை சரி பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரியான சிறப்பான அமாவாசை நாள்கள் தான் உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் வந்து அதெல்லாம் கரெக்டாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கடகராசிக்கு குரு வந்து உங்களுக்கு அதிசார கதியில் வந்து செல்ல போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் அதிசார கதியில் அங்கே செல்லக்கூடிய குரு பகவான் உச்சமும் வந்து பெறாரு. ஸோ உங்கள் ராசியில் குரு பகவான் உச்சம் பெறுவது அப்படிங்கிறது ஒரு யோகமான அமைப்பு தாங்க.
குரு பார்த்தாலும் சரி சேர்ந்தாலும் சரி இல்லத்தில் நல்ல காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த டைமில் உங்களுக்கு பலம் பெற்று குரு பகவான் ராசியில் வந்து இருக்க போகிறாரு. ஸோ இதுவும் அமாவாசைக்கு அப்புறமா தான் நடக்க போகுது. குரு எப்போ மாறுறாரோ அப்போ உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பமாயிடும். எல்லா வழிகளிலுமே நல்லது கிடைக்கும். எதிர்பார்த்தபடி வருமானம் இருக்கும். இல்லத்தில் உங்களுக்கு நிறைய ஒற்றுமைகள் கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இழப்புகளை எல்லாம் ஈடு செய்யறதுக்கு விதமான புதிய விதமான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். தொழில் தொடங்க முடியலையே அப்படின்னு கவலையில் இருக்கக்கூடிய கடகராசி நேயர்கள் எல்லாருமே இப்போ அந்த நிலை வந்து மாறப்போகுதுங்க. ஸோ உங்களுக்கு நிறைய பேருடைய பழக்கம் கிடைக்கும். அவங்களுடைய உதவிகளால் கட்டாயமாக உங்களால் ஒரு தொழில் வந்து தொடங்க முடியும். அடுத்ததாக கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானால் என்ன மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வக்ர இயக்கத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கு அஷ்டமத்தில் வந்து இருக்கிறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கடகராசினிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அமைப்பு தான். ஏன்னா கெட்டவன் கெட்டடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்கிறதுக்கு மாதிரி எதிர்பார்க்காத நல்ல சந்தர்ப்பங்கள் எல்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு புகழானது அதிகரிக்கும். வியாபாரம், தொழில் இதெல்லாம் செய்யக்கூடியவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். செலவுகள் அப்படின்றது இருந்தாலுமே கூட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரவும் செலவும் சமமாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு லாஸ்லாம் ஆகாது, பயப்படாதீங்க. அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய விதமான முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நேரம். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாருமே வந்து சிறப்பாக வந்து படிக்கணும் அப்படின்னா பெற்றோர் ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பும் ஆசீர்வாதம் ஆதரவு எல்லாமே வேணும். அது எல்லாமே இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் நல்லாவே படிக்க முடியும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் எல்லாம் நடக்கும். அது வந்து உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசைக்கு அப்புறமா உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த கிரகங்களுடைய அமைப்புகளை வைத்து என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான எளிமையான ஒரு பரிகாரம் தாங்க. குரு தான் உங்களுக்கு இந்த டைமில் வந்து நல்ல அமைப்பு வந்து கொடுக்குறாரு. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வியாழக்கிழமையில் குரு பகவானுக்காக விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. குரு பகவானுக்கு விரதம் இருந்து குரு கவசம் வந்து நீங்கள் படிச்சுட்டு குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. இந்த ஒரு விஷயம் செய்யலாம். அதை தாண்டி குலதெய்வ வழிபாடுகள் செய்யலாம். கடகராசிக்காரங்களுடைய குலதெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடுகள் செய்யறதுக்கு ஆரம்பிங்க இந்த டைமில். அதுவும் அமாவாசை அன்னைக்கு உங்களுடைய குலதெய்வத்துக்கு போயிட்டு வர்றது இன்னும் நல்லது. கண்டிப்பாக ஒரு முறை போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தசா புத்திக்கு ஏற்ப எந்த தெய்வத்தை வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது தெரியும். ஸோ அது வந்து வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமா கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்றங்கள் கிடைக்கிறதுக்கு என்னென்ன எளிமையான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றத பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இதில் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்தாலே போதும். எல்லாமே செய்யணும் அப்படின்னு கட்டாயம்லாம் கிடையாது. எல்லாமே செய்ய முடியிறவங்க செய்யலாம், தவறும் கிடையாது.
ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன எளிமையான விஷயங்களை செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் எண்ணிலடங்காத மாற்றங்கள் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவு மட்டும் கிடையாது, இது போல் இன்னுமே நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே தாங்க இருக்கும். தொடர்ந்து பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் இன்றைக்கி மகாலட்சுமிக்கு உரிய வெள்ளிக்கிழமை, மகாலட்சுமியினுடைய அருளாசி எல்லாருக்கும் கிடைக்கும். மனசார அவங்கள பிரார்த்தனை பண்ணிவிட்டு மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய நல்லாசியும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.